வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. பல்வேறு வாழ்வியல் திறன்கள், லைஃப் ஸ்கில்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது Gratitude, நன்றி மறவாமை. இந்த தலைப்பு குறித்து விவாதிக்க நம்முடன் கிட்டத்தட்ட 50 மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய பிரதிநிதிகளாக இங்கே 3 மாணவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஹலோ சார், என்னுடைய பேர் பாவனா. நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். எனக்கு ஏஐ ஃபீல்டில் போகிறது என்னுடைய ஆம்பிஷன்.
ஏ
ஹாய் சார், என் பேர் பிரபாகர். நான் 12th standard computer science group எடுத்திருக்கேன். ஸோ என்னோடய ஆம்பிஷன் பார்த்தீங்கன்னா IT field அந்த மாதிரி, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அந்த மாதிரி ஐடியா இருக்குது.
குட் மார்னிங் சார், என் பேர் நிதிஷ். நான் வந்து 12th standard computer science குரூப்பில் இருக்கேன். எனக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃபீல்டில் ஒரு நல்ல பொசிஷன் அச்சீவ் பண்ணுன்றது தான்.
Good good. இன்றைக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான தலைப்பு Gratitude, நன்றி மறவாமை. இது வந்து உங்களுக்கு தெரியும், எல்லா மதங்கள், எல்லா இலக்கியங்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கட்டாயம் நன்றியோடு இருக்கணும் அப்படிங்கிறது. பட் அதை வந்து சிலர் வந்து நன்றி உணர்ந்தாலும் கூட அதை சரியாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியாமல் இருக்கிறோம். ஸோ அதை பற்றி கொஞ்சம் ஒரு டெப்த்தாக அன்னைக்கு பார்க்குறதுன்னு புரிஞ்சுக்குவோம், சரியா? வள்ளுவர் அழகாக சொல்லியிருப்பார், நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி மறவாமையில் மிக முக்கியமான விஷயம். அதாவது அடுத்தவர்கள் நமக்கு செய்த உதவியை நன்றியோடு நினைத்து பார்ப்பதும், வெறுமனே நினைத்து பார்ப்பதாக இல்லாமல் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுவதும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்கள் வாழ்க்கையில் அதை எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுறீங்க, அதில் என்ன குறை இருக்குது, அதை எப்படி சரி செய்யணும்?
சார், இப்போ up to me gratitude defines our character sir. So வந்து என்னை பொறுத்தவரை Gratitude வந்து நம்ம Gratitude யாருக்கெல்லாம் காட்டுறோமோ நம்மளுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கும். நம்ம வந்து நேர்மையாக இருப்போம், இவங்களுக்கு நன்றியாக இருக்கும்னு. ஸோ வந்து to whom and how sir gratitude நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுறது? உங்கள் ஐடியா நீங்கள் என் கூட ஷேர் பண்ணால் it will be helpful for us future sir.
நம்முடன் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒன்று உதவுறவர்களாக இருப்பாங்க, அல்லது ஏதோ ஒரு வகையான ரிலேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அதனால் அவர்கள் எந்த வகையில் நமக்கு உதவுகிறார்கள் அல்லது அவங்ககிட்ட இருந்து என்ன கற்றுக்கிறோம், இதுக்காக Gratitude இருக்கலாம் இல்லையா? அதாவது நேரடி உதவி கூட அவங்க தராமல் இருக்கலாம், பட் அவங்களுடைய சில நல்ல பண்புகளை கற்றுக்கலாம் இல்லையா? இல்லை நெகட்டிவாக இருந்தால் கூட அதை கூட அதுலேருந்து கூட லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு ஸ்பிரிட் வேணும். அதனால் தொடர்புடைய எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு they are giving something. ஒன்றுமே இல்லை அப்படின்னா கூட அவங்களுடைய பிஹேவியர்லேருந்து நம்ம சிலது கற்றுக்குவோம், பாசிட்டிவோ நெகட்டிவோ. அதனால் we should be thankful to everybody.
Every
Sir, gratitude வந்து it's a very crucial thing for our life. So வந்து we must be gratitude to our parents, teachers and நம்மளுக்கு யாரெல்லாம் யாரெல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்களோ, we must be gratitude for them. So என்னோட கொஸ்டின் என்னென்னா, how can we improve the attitude of being gratitude to elders or what? எல்லாருக்குமே நம்ம எப்படி வந்து இம்ப்ரவைஸ் பண்ணிக்கலாம் அந்த டெக்னிக்ஸ் அண்ட் டாக்டிக்ஸ், அது கொஸ்டின் சார்.
எப்படி அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாங்கிறது அடுத்த ஆஸ்பெக்ட். அதுக்கு முன்னாடி Gratitude கொண்டு இருப்பது, நன்றி மறவாமல் இருப்பது என்ன வகையான பாசிட்டிவ் இம்பேக்ட்ஸ் உருவாக்கும்னு பார்க்கணும். ஒன்று, பேசிக்கலாக அது வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் உருவாக்கும். சரியா? நீங்கள் வந்து மனிதர்களை மதிக்கும்போது, என்ன உங்கள் பெற்றோராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், அவங்களுடைய சின்ன சின்ன நல்ல அம்சங்களையும் அங்கீகரித்து மதிக்கும்போது உங்களை நீங்களே மதிக்கிறீங்க இல்லையா? ஏன்னா நீங்கள் உங்களை முழுமையாக மதிக்கும் போது தான் என்ன செய்வீங்க, மற்றவங்கள்ட்ட உள்ள நல்ல பண்புகளை எடுத்துக்குவீங்க. அதனால் மற்றவர்களுக்கு நன்றியுடன் இருப்பது உங்களுடைய சுய மதிப்பை உயர்த்துது அப்படிங்கிறது நம்பர் 1. சரியா? இன்னொன்று, நீங்கள் யாருக்கு நன்றி காட்டுகிறார்களோ அவங்க வந்து இன்னும் ஒரு கூடுதலாக என்ன எதுக்கெல்லாம் நீங்கள் தேங்க்ஃபுல்லாக அவங்ககிட்ட போகிறீங்களோ அதை என்ன செய்வாங்க, என்ன நினைப்பாங்க, இதை இன்னும் கூடுதலாக செய்யணும். அவங்க பெற்றோராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். When you show gratitude, அவங்க என்ன நினைப்பாங்க, இதை இன்னும் கூடுதலாக செய்யணும். ஏன்னா ஒரு ஆசிரியர் இருக்கிறாங்கன்னு வைங்க, நீங்கள் கடனேன்னு போகிறத விட thank you teacher அப்படின்னு சொல்லி நான் இந்த விஷயம் உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டேன் நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு என்ன ஸ்பிரிட் வரும், இன்னும் இந்த குழந்தைக்கு நிறையா தேடி தேடி கொடுக்கணுன்ற ஒரு இது வரும். அதே மாதிரி தான் பெற்றோரும், அதே மாதிரி தான் நண்பர்களும். அதனால் Gratitude வந்து ஒன்று உங்களுடைய நம்பிக்கையை உயர்த்துது, இன்னொன்று நீங்கள் யாருக்கு நன்றி காட்டுகிறீர்களோ அவர்கள் வந்து உங்களுக்கு இன்னும் கூடுதலாக சேவை செய்ய உதவுது. சரியா? அதனால் இதை ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்குவோம். அடுத்து எப்படிலாம் நன்றி காட்டலாம் அப்படின்றது. ஒரு சொசைட்டியே கூட நன்றி காட்டுது. என்ன நன்றி காட்டுறதுக்குன்னே சில ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது, ஞாபகம் இருக்கா? பொங்கல் திருநாளே வந்து ஒரு நன்றி திருநாள் தான். யாருக்கு? சூரியனுக்கு நன்றி சொல்கிறாங்க இல்லையா? சூரியன் இருக்கிறதுனால தான் ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்குது, என்ன பயிர் விளைச்சல் கிடைக்குது. ஆடு மாடுகளுக்கு நன்றி சொல்கிறாங்க, என்ன அந்த நிலத்துக்கு நன்றி சொல்கிறாங்க. ஸோ விவசாயிகள் நன்றி சொல்லும் ஒரு திருநாள் தான் என்ன உழவர் திருநாள். இது கிட்டத்தட்ட எல்லா நாடுகளையும் இருக்குது. ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல்ஸுங்கிறது நிறைய நாடுகள் இருக்குது. சில நாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா பெரும் விருந்தாக கொண்டாடுவார்கள், வான்கோழி விருந்து, அந்த மாதிரி பல வகையான விருந்துகள். ஸோ இந்த நன்றி என்பது ஒன்று மாசிவாக கொண்டாடப்படுது. அதே நேரத்தில் மனிதர்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுங்கிறது நிறைய சமூகங்களில் குறைவாக இருக்குது. நான் வந்து நன்றியோடு இருக்கிறேன், அது என் மனசில் இருந்தால் போதுன்றது இருக்கு இல்லையா, அது போதாது அப்படிங்கிறதான் மோட்டிவேஷனல் ஆத்தர்ஸ் சொல்லக்கூடியது. சரியா? நிறைய சைக்காலஜிக்கல் ரிசர்ச்சும் என்ன சொல்லுது, நீ வந்து நன்றியை மனசுக்குள்ளே வச்சா போதாது, you should express அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அதுக்கு பல வழிகள் இருக்குது. குறைஞ்சபட்சம் என்ன சொல்லலாம், thank you teacher, thank you அப்பா, thank you அம்மா, thank you friend, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு பை வேர்டு சொல்கிறது ஒரு விஷயம், ஒரு மெசேஜ் அனுப்பலாம். என்ன முன்னாடியெல்லாம் கடிதங்கள் அனுப்பிச்சாங்க, இப்போ ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜோ சம்திங், நீங்கள் இதை பண்ணதில் ஏன்னா எனக்கு மிகப்பெரிய உத்வேகம் கிடச்சிதுன்னு சொல்லி ஒரு டீட்டெயில்டு மெசேஜ் அனுப்புறது, மெயில் அனுப்புறது, இது அடுத்த கட்டம். என்ன இன்னும் வாய்ப்பு இருந்தால் அவங்களுக்கு சில கிஃப்ட் கொடுக்குறதோ அல்லது அவர்களை நேரில் போய் பார்த்து அவங்க இருக்கிற இடத்துக்கே போய் நன்றி தெரிவிக்கிறதோ, இதெல்லாம் அடுத்த லெவல். ஸோ இந்த மாதிரி ஒன்று சமூகமே நன்றி தெரிவித்து கொண்டாடுது, தனிநபர்கள் என்ன செய்யலாம், அதை தாங்கள் நன்றியோடு இருப்பதை வெறுமனே மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க. ஒரு ஆத்தர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், நன்றியை மனசுக்குள்ளே வச்சால் போதும்னு நினைக்கிறது ஒரு கிஃப்ட்டை முன்னாடி வச்சு கிஃப்ட்டை ரேப் பண்ணி வச்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்காமலே வச்சிருக்கிறது எப்படிப்பட்டது, அந்த மாதிரி. சரியா? நன்றியை மனசுக்குள் பூட்டி வைக்காதீர்கள், நன்றியை முடிந்தவரை தெரிவியுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு தகவல். இதை பற்றி நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. ஒரே ஒரு புத்தகம் மட்டும் நான் ரெஃபர் பண்ணுறேன், த சீக்ரெட் அப்படின்னு ஒரு ரொம்ப ரொம்ப மிகவும் அதிகமாக விற்கப்பட்ட ஒரு புத்தகம். அதில் சொல்லக்கூடியது என்னென்னா, த லா ஆஃப் அபண்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எதை நீ அங்கீகரித்து போற்றுகிறாயோ அது உன்னை தேடி வரும். சரியா? அதனால் நன்றி காட்டுறதுங்கிறத ஒரு இயல்பாக, ஒரு பண்பாக வெளிப்படுத்துகிற ஒரு அம்சமாக நீங்கள் மாற்றும்போது நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது அந்த புத்தகத்தோட எசன்ஸு. அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்குது. ஸோ நன்றி காட்டும் பண்பை வளர்த்து கொண்டால் மாணவர்கள் இன்னும் கூடுதல் நன்மைகளை பெற முடியும். யாருக்கு நன்றி காட்டுறீங்களோ அவங்க கூடுதலாக தேடி தேடி வந்து உதவுவார்கள் அப்படிங்கிறதான் இன்னைக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நன்றியோடு இருப்போம், செய் நன்றி மறவாமல் இருப்போம் என்ற ஒரு செய்தியை கூறி அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.